வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com அப்படின்னு டைப் செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியை அடைகிறேன். இன்றைக்கி வந்து ஏலத்துக்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டியோட ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா பூட்டி சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. இது அப்பார்ட்மெண்ட்டுங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. நல்ல எனஃப் ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். இதுதான் முகப்புங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டோட முகப்பு. இதில் வந்து ரெண்டு ஃப்ளாட் வந்திருக்கு, ரெண்டு அப்பார்ட்மெண்ட் வந்திருக்கு. ரெண்டுக்குமே கார் பார்க்கிங் இருக்குது. அது ரெண்டுக்குமே நான் இது ப்ரைஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்குது. இதுவும் இண்டிவிஜுவல் ஹவுஸஸ் தான். அங்கே அப்பார்ட்மெண்ட்டு எல்லாமே இருக்குது. ரோடு விட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒன்று இருக்குது, செகண்ட் ஃப்ளோரில் ஒன்று இருக்குது, ரெண்டு இது இருக்குங்க. வங்கி ஏலங்க, ரெண்டு அடுக்குமாடி ஃப்ளாட் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. பாரதிபுரம், நெமிலிச்சேரி, குரோம்பேட்டை, சென்னையில். அடுக்குமாடி எண் அது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் F1, அதுக்கு வந்து யூடிஎஸ் வந்து 689 சதுரடி. அடுக்குமாடி ரெண்டாவது மாடியில் இருக்குது, செகண்ட் ஃப்ளோரில், அது வந்து S2, அதனுடைய யூடிஎஸ் வந்து 582 சதுரடி. அடுக்குமாடி எண் F1 first ஃப்ளோரில் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது வந்து 1378 சதுரடி. மறுபடியும் சொல்கிறேன், வங்கி ஏலம் ரெண்டு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு, ரெண்டுமே அடுக்குமாடி தான். பாரதிபுரம், நெமிலிச்சேரி, குரோம்பேட்டை, சென்னையில் இருக்குங்க. அடுக்குமாடி எண் இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது F1, அதனுடைய யூடிஎஸ் அன்டிவைடட் ஷேர்னு சொல்லுவாங்க, அது வந்து 689 சதுரடி. அடுக்குமாடி எண் 2 செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது, அதனுடைய யூடிஎஸ் வந்து 582 சதுரடி. அடுக்குமாடி எண் F1 இருக்கு இல்லையா, அதான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் கட்டப்பட்ட இது வந்து 1378 சதுரடி. பில்டப் ஏரியா வந்து 1378 சதுரடி ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுக்கு. செகண்ட் ஃப்ளோரில் இருக்கு இல்லையா, அது வந்து 1163 சதுரடி கட்டப்பட்ட பகுதி அல்லது பில்டப் ஏரியான்னு சொல்லுவாங்க. அது வந்து அடுக்குமாடி எண் S2 கட்டப்பட்ட பகுதி 1163 சதுரடி.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது வந்து கிழக்கு நோக்கி பார்த்த வாசல், ஈஸ்ட் ஃபேஸிங். செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறது வந்து சவுத் ஃபேஸிங். வைஷ்ணவா கல்லூரி அருகில் லேண்ட்மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா வைஷ்ணவா காலேஜ் பக்கத்தில் இருக்குது. கார் பார்க்கிங் வசதி ரெண்டுக்குமே இருக்குங்க. ஏல தேதி வந்து 21 ஜனவரி 2025. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து 55,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. அடுக்கு மாடி செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுக்கு 47,50,000. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு அடுக்கு மாடி ஏல தேதி வந்து 21 ஜனவரி 2025. அடுக்கு மாடி வந்து 55,50,000. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 47,50,000. ரெண்டாவது மாடிக்கு சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அதாவது நான் இன்னொரு ப்ராப்பர்ட்டி போஸ்டிங் கொடுத்துருக்கேன். அதனுடைய போன இது அதோட முடிஞ்சது. இது வந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி. இதுவும் அடுக்குமாடி தான். நல்ல எனஃப் ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். காருங்க விட்டுருக்காங்க. டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. ரோடு விடுத்து நல்ல அகலமாக இருக்குது பாருங்கள். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ரோடு விடுத்து நல்லா இதாக இருக்குது. இது வந்து கார்னர் பீஸ் வருது. நல்ல ஏரேஷன் எல்லாமே உங்களுக்கு நல்லா கிடைக்குது. அடுக்கு மாடிங்க, தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. பவானி நகர், பழைய பல்லாவரம், அதாவது ஜமீன் பல்லாவரம், சென்னை. 2 பெட்ரூம். கட்டப்பட்ட பகுதி பில்டப் ஏரியா 1083 சதுரடி. யூடிஎஸ் 318 சதுரடி. இந்த பில்டிங் கட்டி 18 ஆண்டுகள் ஆகிறது. வடக்கு பார்த்த வாசல்ங்க, ஃபேஸிங். லேண்ட்மார்க் வந்து பிவி வைத்தியலிங்கம் மருத்துவமனை அருகில். சாவி வந்து பேங்க்ல இருக்குது. அடுக்குமாடி கிரவுண்ட் ஃப்ளோரு, பவானி நகர், பழைய பல்லாவரம், சென்னை. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன். கட்டப்பட்ட பகுதி 1083 சதுரடி. யூடிஎஸ் 318 சதுரடி. 18 ஆண்டுகள் ஆயிருக்குங்க இந்த இதை கட்டி முடிச்சு. வடக்கு பார்த்த வாசல், நார்த் ஃபேஸிங், பிவி வைத்தியலிங்கம் மருத்துவமனை அருகில். சாவி வந்து பேங்க்ல இருக்குது. ஏல தேதி வந்து 9 ஜனவரி 2025. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 29,50,000. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 9 ஜனவரி 2025. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு 29,50,000. வேணுங்கிறவங்க சிவாவை அழைக்கலாம். 9087232211, 90 872 3 22 11.
9087232211 அல்லது என்னை அழைக்கலாம். Velayutham Ashwin 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, ஒரு சப்ஸ்கிரைப் போடலாமே, சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உங்கள் நண்பருக்கு யாராவது இந்த வீடியோ வந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை ஷேர் பண்ணலாம். எதுக்காக உங்களுக்கு லைக் போடுறதுக்கு ரெக்வஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே வந்து இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் கூகுளிலேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதில் புது புது வீடியோஸ் நாங்கள் போடும்போது அது வந்து உங்களை வந்து ரீச் அடையும். நீங்கள் கூகுள் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது இதில் வந்து நான் என்னெல்லாம் போடுறேன் அப்படின்னா, வாகனங்கள் ஏலம், பேங்க்கு ஏலம் விடுது இல்லையா, பேங்க்கு, ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸு அவங்க ஏலம் விடுறது, தங்க நகைகள் ஏலம், பேங்க்கு, ஃபைனான்ஸ் கம்பெனிஸு இவங்கெல்லாம் ஏலம் விடுறாங்கல்ல, அந்த தங்க நகைகள் ஏலம், சொத்து ஏலம் உங்களுக்கு தெரியும் இப்போ நான் போட்டிருக்கிறது எல்லாமே. அப்புறம் உங்களுக்கு நிறைய டவுட்ஸு வங்கி பற்றி சம்மந்தமாக இருக்கும். அதாவது நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க, இல்லைன்னா அதில் ஏதாவது கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு அந்த இதை பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் கூட என்ன பண்ணலாம், என்னுடைய ஃபோன் நம்பர் இதில் நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். எல்லாத்துக்கும் இலவச ஆலோசனை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இது தொடர்பாக எல்லா கேள்வியும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் உங்களை லைக் பண்ண சொல்லுது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த காணொளி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நீங்கள் நினைத்தால் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் அடுத்த அறிவிப்புகளை கூகுளில் இருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.